நானுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கு இறைவா போற்றி, மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி, ம் கடவுளே போற்றி என்ற மந்திரம் மந்திரம் அறுபத்தி மூன்றில் இறைவனிடத்தில் அருளென்ற தேனை வேண்டினார். மந்திரம் அறுபத்தி மூன்றில் இறைவனிடத்தில் அருளென்ற தேனை வேண்டினார். அந்த அருள் தேனை அருந்துவதற்கான தகுதியை எனக்கு உருவாக்கி தா, அருள் தேனை அருந்துவதற்கான தகுதியை எனக்கு தர வேண்டும் என்று கேட்கிறார். பற்றுகளை நீக்குங்க, நயன தீக்கை கொடுங்க என்றெல்லாம் கேட்கிறார். சொற்பொருள் கடவுள் கடந்து நிற்பவன், போற்றி காத்தருள்க. மந்திரத்தை பார்த்துக்கிட்டே எழுதுங்க. என்னை கண்டுகொண்டு அருள்னு இருக்குதா? ஒரு தொடர் இருக்குதா?
ஆமாங்க ஐயா.
நயனத்தீக்கை கொடுன்னு அர்த்தம். எவ்வளோ முக்கியமான வரி பாருங்க. என்னை கண்டு கொண்டு அருள்னா என்ன அர்த்தம்?
நயனதி.
கண்டு கொண்டு அருள், நயனத்தீக்கை கொடு என்று பொருள். இந்த போற்றிங்கிறதுக்கு நீங்கள் வணக்கம்னு பொருள் சொல்லலாம், காக்கன்னு பொருள் சொல்லலாம். உங்களுக்கு அந்த இடத்துக்கு எது பொருந்ததோ அதை சொல்லிடலாம். விட உள் உரிக்கு என்னை ஆண்டிட வேண்டும் போற்றின்னு வருதா?
ஆமாங்க.
அது வந்து பற்றுகளை விட என்று எடுத்துக்கணும். புறப்பற்று, முதல்ல சொன்னது புறப்பற்று. உடல் இது களைந்திட்டு என்பது அகப்பற்று. உடம்பை நான் என நினைப்பது அகப்பற்றுங்க. உடம்பால் எதையெல்லாம் நுகர்றீங்களோ அது புறப்பற்று. டெபினிஷன் நல்லா எழுதி வச்சுக்கிடுங்க. புறப்பற்று அகப்பற்றுக்கு டெபினிஷன் கிடைக்கவே கிடைக்காது.
சரிங்க.
இதில் அழகாக சொல்லியிருக்கார். உடம்பை ஆன்மா என்று நினைப்பது அகப்பற்று. உடம்பால் எதையெல்லாம் நுகர்றீங்களோ, நீங்கள் வாழ்கிறதுக்கு எதெல்லாம் தேவைன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் என்ன பற்று?
உடம்பால் நுகர்வது எல்லாமே புறப்பற்றுங்க.
புறப்பற்று. உங்கள் வாழ்வுக்கு தேவையான எல்லாமே புறப்பற்று தான். உங்கள் வண்டி சாவியிலிருந்து புறப்பற்று தான். வண்டி சாவி இப்போ இல்லைன்னா பாடம் கவனிக்க மாட்டீங்க. நான் சும்மா உங்கள் வண்டி சாவி இருக்கான்னு பாருங்கன்னு மட்டும் சொன்னேன்னா போதும், ஒரு மணி நேரத்துக்கு பாடம் கவனிக்க மாட்டீங்க. வண்டி சாவி தேடுறாங்க பாருங்கள், புரியுதா? அதனால் உடம்பு உடம்பின் மேல் கொண்ட பற்று அகப்பற்று.
புறப்பற்று உடம்பால்
வாழ்வில் அன்றாட வாழ்க்கை நுகர்ச்சிக்கு தேவையானவைகள்லாம் புறப்பற்று.
உடம்பால் நுகர்வது புறப்பற்று.
உடம்பு நுகர்வதுன்னு சொல்கிறத விட நுகர்வதுன்னு சொல்கிறத விட நம்ம வாழ்கிறதுக்கு எதெல்லாம் தேவைன்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே புறப்பற்று தான். செல்ஃபோன் புறப்பற்று தான், டூ வீலர் புறப்பற்று தான், வீடு புறப்பற்று தான். நம்ம நுகர்றதுன்னா என்ன நினச்சிக்கிடுவோம்னா அருந்துவது, இந்த மாதிரி வேறு பொருளுக்கு போயிடுவோம். சரியா? இந்த பற்றுகளை நீக்க வேண்டும்னு கேட்கறது தான் இந்த மந்திரம்.
அகப்பற்று
அகப்பற்று உடம்பை நான் என்று நினைப்பது. இது டெஃபினிஷன் இதில் கிடைக்கவே சும்மா உடற் புறப்பற்று அகப்பற்று நம்மால் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, கடைசி வரைக்கும் பொருள் சொல்ல மாட்டாங்க. களைந்திடு என்றால் ஒழித்து விடுன்னு அர்த்தம். ஒல்லை என்ற சொல்லுக்கு விரைவாகன்னு அர்த்தம். இப்போ ஒவ்வொரு வரிக்கா பொருள் சொல்கிறார். கடவுளே, கடவுளே என்ற சொல்லுக்கு பொருள் சொல்கிறார். பசுபாச ஞானங்களுக்கு எட்டாமல் கடந்து நிற்பவன், அவ்வளோதான் கடவுளே. அடுத்தது கண்டுகொண்டு அருளுங்கிறதுக்கு பொருள் சொல்கிறார். பசுபாச ஞானங்களுக்கு எட்டாத உன்னை நான் காண வேண்டும். கண்டுகொண்டு அருளுங்கிறதுக்கு என்ன பொருள் எழுதுனீங்க?
நயன தீக்கை.
அதனால நயன தீக்கை கொடுன்னு கேட்குறார். எவ்வளோ அழகான தொடர்ச்சி பாருங்க. பண்டிதமணி தான் அப்படி கண்டுபிடிக்கிறார். எனவே நான் உன்னை காண்பதற்கு எனக்கு நயன தீக்கை கொடு. பசு ஞானத்தால் பார்க்க முடியலை, பாச ஞானத்தால் பார்க்க முடியல, நீ நயன தீக்கை கொடுத்தால் நான் என்ன செஞ்சிருவேன் உன்னை? அதான் கண்டுகொண்டு அருள் போற்றி என்று கேட்கிறார். நயன தீக்கை கேட்கிறார். அப்பர் தேவாரத்தில் அத்தாவுன் அடியேனைன்னு ஒரு பதி ஒரு திருப்பாட்டு இருக்குது. அத்தாவுன் அடியேனை அன்பால் ஆர்த்தாய்.
ஆர்த்தாய்.
அதில் அருள் நோக்கில் தீர்த்த நீர் ஆட்டி கொண்டாய்ங்கிறார் அப்பர். அதை பிரமாணமாக கொடுத்துருக்காங்க. அருள் நோக்கில் தீர்த்த நீர் ஆட்டி கொண்டாய். இரண்டாவது வரிக்கு பொருள் சொல்ல வந்துட்டார். விட அப்படின்னு வார்த்தை இருக்குதா? இருக்குதா? விட.
ஆமாங்க ஐயா.
விட என்பது புறப்பற்றை விட. புறப்பற்றுக்கு நேரடியாக டெஃபினிஷன் சொல்லியிருக்கிறாரு. புலன் நுகர் பொருள்களாகிய புறப்பற்றுங்கிறார். புலன் நுகர் பொருள்களாகிய புறப்பற்று.
உங்களுக்கு ஒரு அருவியை பார்க்கறது ரொம்ப பிடிக்கும்னா அதுவுமே எதில் சேர்ந்துடும்? புறப்பற்றில் சே உங்களுக்கு அருவி வேணுங்கிறது ஆயிரும். நைட் ஆனால் நிலாவை பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்குன்னீங்கன்னா உங்களுக்காக எதை வச்சுக்கிட்டே இருக்கணும்? நிலா வச்சு, அது புறப்பற்றில் சேர்ந்துடும். நீங்கள் எதையெல்லாம் நுகர்கிறீர்களோ அதெல்லாம் புறப்பற்றில் சேர்ந்துடும். புலனுகர் பொருட்களெல்லாம் புறப்பற்றாக கருது. தானல்லாத உடம்பை தான் என்ற கருதுதல் அகப்பற்று. இப்போ நாம் வந்து மதுரை போகிறோம், நாம் திருநெல்வேலி போகிறோம். மதுரை போனது நம்ம உடம்பா நம்முடைய உயிரா? அழகான உதாரணம் சொல்லியிருக்காரு. போனது என்னது? நம்ம உடம்பு தானே போச்சுது. ஆனால் எது போனதாக சொல்கிறோம்? நம்முடைய உயிரே அங்கே போனதாக சொல்கிறோம். மதுரைக்கு போனது உடம்பு தானே, உயிர் தான் வியாபக பொருள். அது எங்கே போகுது? மதுரைக்கு போனது எது? உடம்பு. திருச்சிக்கு போனது உடம்பு. ஆனால் நான் மதுரை போனேன், நான் திருச்சி போனேன்னு சொல்லும்போது உடல் செய்ததை எதன் மேல் சொல்கிறோம்? இப்படி சொல்கிறது எல்லாமே என்ன பற்று தான்? அகப்பற்று. உடல் சம்பந்தப்பட்டு என்ன பேசினாலும் அகப்பற்று. நான் வந்தேன், நான் போனேன் என்று சொல்வதெல்லாமே அகப்பற்று தாங்கிறார். ஒரு அழகான திருக்குறள் கொடுத்துருக்காரு. உங்களுக்கு டவுட் வந்தால் அதை போய் பாருங்கள். முந்நூற்றி நாற்பத்தஞ்சாவது குறள். பிறப்பு அறுக்கல் உற்றார்க்கு உடம்பும் மிகை. இனி நாம் பிறக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டிங்கன்னா எதுவும் உங்களுக்கு மிகையாயிரும். அதனால தான் மாணிக்க வாசகர் வாழாப்பத்து, செத்திலா பத்து, அதே மாதிரி முட்டிலேன், தலைகூரேன், செழுங்கடல் புகுகிலேன், இதெல்லாம் மாணிக்க வாசகர் சொன்னது எதனால தான்?
அந்த உடல் பற்று, உடம்பு மீது பற்று இல்லை.
அவருக்கு எதில் பற்று இல்லை? ஆ, பற்று இல்லை. பிறப்பருக்கல் உற்றார்க்கு உடம்பும் மிகை. புறப்பற்றுக்கு விளக்கம் சொல்கிறார், திரும்பவும் எழுதுங்க. ஐம்புலன்கள் நுகர்வதற்காக படைக்கப்பட்ட பொருட்களெல்லாம் உயிருக்கு சமமானது அல்ல. உயிர் அறிவுடையது. நாம் பற்றுகின்ற பொருளுக்கு என்ன கிடையாது? அறிவில்லை. ஆனால் எனது எனது என்று அவற்றையெல்லாம் நாம் என்ன செய்கிறோம்? பற்றுகிறோம். எனது எனது என்று நாம் அவற்றை பற்றுகிறோம். அதாவது இது சொல்லுவாங்க, ஃபோன் வருது, பிரச்சனை இல்லையா? கட்டாயிருக்குமோ?
இல்லைங்க, இது கட்டாயம் பார்க்கணும்.
பதிவு கட்டாகாம பார்க்குறேங்க.
ம் ம்
பதிவு போயிட்டுருக்குங்க.
ம் இப்போ எனது எனது என்று அதை பற்றுகிறோம். அதாவது விளையாட்டாக சொல்லுவாங்க. அதாவது ஒரு மன்னர் ஒருத்தங்கிட்ட சூரியன் மறைவதற்குள்ளே நீ எவ்வளவு இடத்தை சுற்றி வருகிறாயோ அந்த இடத்த வச்சுக்கங்கிறாரு. இவன் என்ன பண்ணி காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிக்கிறான். இவன் என்ன பண்ணியிருக்கணும், ஒரு ஒரு மணி நேரம் சுற்றிட்டு ஓடிட்டு கொஞ்சம் உட்காந்து தண்ணி குடித்து ரெண்டு பழங்களும் சாப்பிட்டு ரெண்டாவது ஒரு மணி நேரம் ஓடிருக்கணும். இவன் என்ன நினைக்கிறான், சாப்பிட்டா அதிகம் சுற்ற முடியாது, அதிக லேண்டை பிடிக்க முடியாது, படுத்தா ஒரு ரெண்டு மணி நேரம் படுத்திருக்கலாம், ஒரு அஞ்சு மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருக்கலாம். அவன் என்ன செய்கிறான், இது எல்லாமே நம்ம பண்ணோம்னா லேண்டு நிறைய கிடைக்காம போயிருந்து ஓடி பக்கத்தில் நெருக்கும்போது ஹார்ட் அட்டாக் வந்து செத்துடுறான். இது என்ன பற்றுனாலும் வந்தது?
புறப்பற்று.
புறப்பற்று. இது எல்லாருக்கும், அவனுக்கு மட்டும் இல்லை, எல்லாருமே இப்படி தான் என்ன செய்கிறோம், ஓடுறோம். எல்லாருமே இப்படி தான் ஓடுறோம். நம்ம எல்லாத்தையுமே பொருளாக பார்க்குறோம். நம்ம வீட்டில் ஒரு நாலு கொய்யா மரம் நல்லா காய்ச்சுதுன்னா வெளியே ஒரு கூடையில் வச்சு போகிறவங்க எடுத்துகிட்டு போகிறோன்னு சொல்கிறதுக்கு நமக்கு மனசு வராது. அது என்ன பண்ண தான் பார்ப்போம், அதை காசு பண்ணுறதுக்கு தான் பார்ப்போம்.
விற்கிறதுக்கு
எப்போ வரைக்கும் கடைசி லைஃப் வரைக்கும் அப்படி தான் இருப்போம். மனிதனை எது துரத்துது?
புறப்பற்று.
புறப்பற்று வந்து துரத்துது. அதனால தான் மாணிக்க வாசகர் நம்மளுக்கு சொல்கிறதுக்காக தான் மற்ற நான் பற்றிலேன் கண்டாய், மற்ற நான் பற்றிலேன் கண்டாய்னு எத்தனை தடவை சொன்னார். அதிலேயே வாழ்கிறேன் கண்டாயின்னு சொன்னது உடல் பற்று வேண்டாங்கிறது, மற்ற நான் பற்றிலேன்னு சொன்னது புறப்பற்று. அப்படி பொறுத்துனீங்கன்னா மறக்காது. மற்ற நான் பற்றிலேன்னு சொன்னது புறப்பற்று, நான் உன்னை மட்டும்தான் பற்றுறேன். வாழ்கிறேன் கண்டாய்ங்கிறது என்ன வேண்டாம், உடம்பு வேண்டாங்கிறது, அகப்பற்று வேண்டாங்கிறது.
அகப்பற்று.
அதாவது அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை, முன்னூற்றி நாற்பத்தி மூணாவது குறள். அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை, ஐம்புலன்களை எவன் வெல்லுகிறானோ அவனுக்கு என்ன பற்று கிடையாது, புறப்பற்று கிடையாது.
புறப்பற்று.
அவ்வளோதான், ஞாபகம் வச்சுடுங்க, புறப்பற்று கிடையாது. அதாவது இந்த பண்டார சாத்திரத்தில் முதல் நூல் சன்மார்க்க சித்தியார் நினைக்கிறேன், முதல் நூல். அதில் வந்து ஒரு கேள்வி வரும், தியானம் செய்பவன் கண்ணை மூடணுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அது என்ன பதில்னா, கண்ணை மூடுனதும் மூடாதான் விருப்பம். கண்ணை மூடுறதுக்கும் கண்ணை மூடாமல் இருக்கிறதுக்கும் தியானத்துக்கும் சம்மந்தம் இல்லாதான் பதில். அதுதான் பதில். ஏன்னு சொன்னால் பரம்பொருள் வந்து அவ்வளோ பெரிய பரம்பொருளை நீ கண்ணை மூடிட்டா உள்ளே வச்சு மூடிடுவியா, கண்ணுக்குள்ளே வச்சு மூடிடுவியா? எதற்கு அடங்க மாட்டான்.
இந்த புலனுக்கு
கண்ணுக்கு அடங்காத பரம்பொருளை தியானிக்கும் போது நீ கண்ணை மூடலைன்னா மூடலைன்னா என்ன, நீ கண்ணை மூடுறதுக்கும் மூடாமல் இருக்கிறதுக்கும் எது சம்மந்தம் இல்லை, தியானம் சம்மந்தம் இல்லை. புரியுதா உங்களுக்கு? அப்போ இப்படியே அவங்க எந்த புலன்களையெல்லாம் கடந்துடுறாங்க, அதுதான் அதை சொல்ல வந்தேன்.
ஐம்புலன்களை கடந்துடுறாங்க.
ஐந்து புலன்களை அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை, ஐந்து புலன்களை வென்றவன் தான் புறப்பற்றை வெல்லுகிறான்.
புறப்பற்றை வெல்ல வேண்டும்னா அவன் உருகுகின்றவனாக இருக்கணும். அதனால தான் உள் உருக்கின்னு பாடியிருக்கிறாராம். இறைவனை நோக்கி உருகுனா தானே உங்களுக்கு இறைப்பற்று வரும். அப்போ என்ன பற்று போகும்? புறப்பற்று போகும். நின் பாதமே மனம் பாவித்தேன்னு சொன்னால் தானே உங்களுக்கு மற்ற பொருளில் இருக்கிற பற்று போகும். உங்களுக்கு புறப்பற்று போகணும்னா உள் உருகி யாரை பற்றி இருக்கணும்?
இறைவனை பற்றி
அதான் செய்தி. மிக முக்கியமான மந்திரம், நல்ல மந்திரம். உள் உருகும் போது மனம் மனதினுடைய வலிமை குறையும், மனம் மென்மையாகும். மனம் மென்மையாகும் போது தானாக அதில் அன்பு உருவாகும். அப்போ புகுவேன் எனதே நின்பாதம் என்ற மனநிலை வருங்கிறார். புகுவேன் எனதே நின்பாதம். அடுத்து உடல் இது களைந்திட்டுன்னு கேட்குறார். அதில் நுட்பம் என்ன தெரியுமா? எனக்கு உடல் மேலே பற்று வேண்டான்னு கேட்கல,
உடலையே
உடம்பே வேண்டாங்கிறார். அதுதான் அதில் இருக்கிற நுட்பம். உடல் இது களைந்திட்டுங்கிறார். உடல் பற்று வேண்டான்னு சொல்லலை, உடம்பே வேண்டாங்கிறார். நமக்கு உடல் உடல் மேலே இருக்கிற பற்று வேண்டான்னு சொல்கிறதுக்கே நம்மளால் முடியலை. அவர் எதே வேண்டாங்கிறாரு?
உடம்பே வேண்டாம்,
ம் உடம்பே வேண்டாங்கிறார். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது எத்த என்ன பற்று கூடாது? புலன்களால் நுகரப்படுகிற புறப்பற்று ஆகாது, உடம்பை நான் என்று நினைக்கின்ற அகப்பற்று ஆகாது. மனம் உருகி யார் மேலே மட்டும் பட்டு இருக்கணும், அவ்வளோதான் விஷயம்.
இறைவன்
இவ்வளோ நேரம் இங்கே பார்த்தது சரியா? அப்போ இந்த நிலையில் அந்த சாதகர் இறைவனை அடைய வேகம் காட்டுகிறார். இந்த நிலைக்கு வந்துட்டாருன்னா சார் புறப்பற்று இல்லை அகப்பற்று இல்லைன்னா அப்போ வேறு ஏதோ ஒன்றில் பற்று இருக்குமல்ல, அப்போ அதில் அவர் என்ன காட்டுவார்? அதைத்தான் அவர் ஒல்லை உம்பர் தந்தருளுனார். கொஞ்சம் சீக்கிரமாக எதை கொடுங்க, வீட்டு இந்த மோட்சத்தை சீக்கிரமாக தாங்கங்கிறார். ஒல்லை உம்பர் தந்து அருளு. நீத்தல் விண்ணப்பத்தில் முப்பத்தி ஒம்போதாவது மந்திரத்தில் தினைத்துணையேனும் பொறேன். இந்த உடம்பை வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் கூட என்னால் முடியலை, ஒரு திணையளவு நேரம் கூட என்னால் முடியலை அப்படிங்கிறார். தினைத்துணையளவேனும் பொறேன், தினைத்துணையேனும் பொறேன். அதான் ஒல்லை உம்பர் தந்து அருள் போற்றினார். இந்த மந்திரத்தில் எத்தனை வரி இருக்கு
நாலு
எழுதுங்க. வரி ஒன்று, நயன தீக்கை தந்து என்னை சுத்தம் செய்யுங்கள்.
வரி இரண்டு, புறப்பற்றை நீக்க வேண்டும், நெஞ்சை உருகச் செய்ய வேண்டும். இவ்வளவு அழகாலாம் ஒரு மந்திரத்துக்கு உரை எழுத முடியுமான பண்டித மனிதன் என்ன ச. வரி மூன்று, அகப்பற்றை ஒழிக்க வேண்டும், மோட்சம் தர வேண்டும். அகப்பற்றை ஒழிக்க வேண்டும், மோட்சம் தர வேண்டும். இங்கே முன்னூற்றி நாற்பத்தி ஆறாவது திருக்குறளை வச்சிருக்கிறாரு. யான் எனது என்னும் செருக்கறுப்பான். யான் அகப்பற்று, எனது மறந்துடாதீங்க.
எனது
இந்த அகப்பற்று புறப்பற்று எனக்கு தெரிஞ்சுங்க எங்கேயுமே டெபினிஷனே இருக்காது. ஆனால் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அகப்பற்று புறப்பற்று புறப்பற்று அகப்பற்றுமா, கடைசி வரைக்கும் விளக்கம் சொல்ல மாட்டான். இந்த பாம்பாட்டி பாம்பு வருது வருதுப்பா, கடைசி வரைக்கும் பாம்பை காட்ட, வசூல் முடிஞ்ச பிறகு தான் ஒரே ஒரு தடவை பாம்பை காட்டுவான். அது மாதிரி தான். ஆனால் இதில் இவ்வளோ அழகாக டெஃபினிஷன் சூப்பராக கொடுத்துருக்கார். யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோருக்கு உயர்ந்த, அந்த வானோருக்கு உயர்ந்த உலகத்தை தான் மாணிக்க வாசகர் ஒல்லை உம்பர் தந்த அருள்னு கேட்குறார். ம் ஆமாம், வீடு வேறு. மூன்று வரைக்கும் பொருத்தி சொல்லிட்டாரா?
ஆமாங்க ஐயா.
ஆ, மூன்று வரைக்கும் பொருத்தி சொல்லிட்டார். அந்த நாலாவது வரியை சொல்லலையேன்னு கேட்கக்கூடாது. அது வந்து இறைவனுடைய வர்ணனை, சடையுளே கங்கை வைத்த சங்கரன்.
ஆமாம்.
ஆமாம், அதுக்கு பொருள் சொல்ல போகிறாரு. இறைவன் சார்ந்தார் துன்பம் நீக்கி இன்புறுத்துவான். அதைத்தான் சடையுளே கங்கை வைத்த சங்கரான்னு சொன்னார். இறைவன் சடையில் ஏன் கங்கை வச்சிருக்கிறாருன்னு கேட்டால் இந்த காரணத்தை தான் சொல்லணும். சார்ந்தவர்களுடைய துன்பத்தை நீக்கி இன்பம் கொடுப்பார், அவ்வளோதான்.
இன்பம் தரும்.
சங்கரா என்று சொன்னார்.
இன்பம் தரும்.
சங்கரன் என்றால் இன்பம் செய்பவன். அதை கங்கையினால் உலகுக்கு கேடு வராமல் கங்கை எங்கே வச்சுக்கிட்டாரு?
தலையில்.
தலையில் வச்சுக்கிட்டார். நம்ம எல்லாருமே சிரமப்படுவோங்கிறதுக்காக தானே தலையில் வச்சுருக்கிறாரு.
ஆமாம்.
அந்த அந்த ஆன்மாக்கள் எல்லாருக்காகவும் கஷ்டப்படுறார். முடிவுரை எழுதுறீங்க. உள் உரிக்கு என்னை ஆண்டிட வேண்டும் என்று சொன்னதுனாலையும் மோட்சத்தை கேட்டதனாலும் இது அருளை வேண்டியதாகிறது. சிவா ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டுருங்க குரூப்பில்.
சரிங்க.
இது அருளை வேண்டியதாகிறது. வேண்டியதுன்னா வேண்டிக் கொண்டதாகிறது. இந்த பத்துக்கு என்ன தலைப்பு?
காரணம்
அதனால காரணிய திறங்கள்.
உடம்பு வேண்டான்னு சொல்கிறாரா அந்த மந்திரத்தில்? ஆ, உடம்பு வேண்டான்னு இந்த மந்திரத்தில் சொல்கிறாரா? இந்த நூறு மந்திரத்தில் வைராக்கியங்கிற வார்த்தை இருக்கா? திருச்சதக நூறு மந்திரத்துக்கு என்னங்க தலைப்பு?
பக்தி வைராக்கிய விசித்திரம்.
பக்தி வைராக்கிய விசித்திரம். பக்தி இருந்தாலும் இருக்குதுன்னு சொல்லணும், வைராக்கியம்னா பற்றின்மை. பற்றின்மை இருந்தாலும் இதில் பற்றின்மை இருக்குன்னு சொல்லணும். இதில் வந்து உடம்பு வேண்டாங்கிறாருல, அப்போ என்ன இருக்குது? வைராக்கியம் இருக்கிறது. அருளை வேண்டியது பதிகம் எனது அருளை வேண்டியதை வந்து இந்த பத்து மந்திரத்துக்குள்ளதான் எடுத்துக்கிடணும்.
பதிகம்
வைராக்கியத்தை நூறு மந்திரத்துக்குள்ளதான் எடுத்துக்கிடணும். வகுப்பு நிறைவு. சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி சிவாய நம. ம்
பதிகம் முதலிய பொருள். பக்தி வைராக்கிய விசித்திரம்.
உடம்பு வேண்டான்னு சொன்னது வைராக்கியம். அருளை வேண்டினது அந்த பத்து மந்திரத்துக்குள்ளது. சதகம் நுதலிய பொருள் வேற, பதிகம் நுதலிய பொருள் வேற.
பதிகம் முதல்.
உங்களுடைய உங்களுக்கு ஒரு பன்னிரு திருமுறை ஆர்டர் போட்டு.